என்றால் அது அன்றைக்கு அதிமுக ஆட்சி நடத்தி கொண்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த தமிழ்நாட்டில் அந்த பில் கொண்டு வரப்ப சட்டமாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் அந்த சட்டம் இன்றைக்கும் நடைமுறை இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க பண்ணது இந்த என்ஜேஏசி என்கிற நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன், நீதிபதிகளை நியமனம் செய்வதற்கான ஒரு சட்டம். அந்த சட்டம் அங்கே நிறைவேற்றப்பட்டது. அது இந்த பில் மாதிரி தோற்கடிக்கப்படல. அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதும் உடனே உச்சநீதிமன்றம் தலையிட்டு நீதிபதி அந்த சட்டத்தை ரத்து செய்தது மட்டுமல்லாமல் நீதிபதிகளை நியமனம் செய்கிற அதிகாரம், இந்த கொலேஜியம் சிஸ்டம் என்பதே தொடரும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்தார். அப்போது என்ன நமக்கெல்லாம் ஒரு தோற்றம் வந்ததுன்னா, அது நீதித்துறையை கட்டுப்படுத்துவதற்கு பாஜக செய்த முயற்சி முறியடிக்கப்பட்டு விட்டது நீதித்துறையினால், நீதித்துறை சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்பட்டது. அந்த என்ஜேஏசி இருந்திருந்தால் முழுமையாக அது நீதித்துறை என்பது ஆளுங்கட்சியுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கும். ஏன்னா அந்த அப்பாயின்மெண்ட் கமிஷன்லேயே அவங்க எப்படி இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதற்கு எப்படி ஒரு செட்டப் பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் அதில் வச்சாங்க. அதனால் சீனியர் ஜூரிஸ்ட் ரெண்டு பேர், அப்புறம் ஜட்ஜஸ் ஒரு மூணு பேர், சீஃப் ஜஸ்டிஸ் அப்புறம் ரெண்டு பேர், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் அப்படி. ஸோ அதை வந்து வந்திருந்தாங்கன்னா அது முழுமையாக அவங்க கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கும். அப்போ ஒரு ரிலீஃப் நமக்கெல்லாம் கிடைச்சிது. அது வந்து ஓரளவுக்கு நீதித்துறை சுதந்திரம் இன்றைக்கு தற்காலிகமாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவுடைய முயற்சி முறியடிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அது அப்படி ஆகவில்லை. எப்படி வந்து இப்போ மூன்றாவது முறையாக மோடி பிரதமரான போது அவர்கள் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இது வந்தபோது அதை எதிர்த்து போராடிய காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாமே இவர்கள் மைனாரிட்டி அரசாங்கம்தான், அதனால் இவர்கள் அரசமைப்பு சட்டத்தை மாற்ற முடியாது, அவங்க நானூறு இடங்கள் வந்திருந்தால் அவங்க சொல்லியிருந்தது போல வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவர்கள் பெற்றிருந்தால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றியிருப்பாங்க, இப்போ அவர்களால் அதை மாற்ற முடியாது என்று ஒரு ஆறுதல் அடைந்தார்கள். இப்போ கையில் கான்ஸ்டியூஷன் உடைய காப்பியை வச்சுட்டு எல்லா கூட்டங்களிலையும் பேசிய திரு rahul gandhi அவர்கள் கூட அதுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்தார். அப்புறம் கான்ஸ்டியூஷன் அவர் கையில் எடுக்கலை. ஆனால் என்ன நடந்தது இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ தான் கான்ஸ்டியூஷன் மேலே அட்டாக் வந்து இன்னும் தீவிரமடைஞ்சிருக்கு. அதை நாம் பார்க்கிறோம். அதுபோல தான் என்ஜேஏசி தோற்கடிக்கப்பட்டாலும் நீதிபதிகள் நியமனத்தில் அவர்களுடைய பிடி ஒன்றும் தளர்ந்து விடவில்லை. அதை வித பலவிதமாக அவர்கள் செய்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்திருக்கிறார்.
இந்திய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா இந்த சரிவு வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வந்ததை நாம் பார்க்க முடியும். அது வந்து கேகர் பீரியடாக இருந்தாலும் சரி, லலிதாக இருந்தாலும் சரி, ரமணாவாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நீங்கள் கோகாயாக இருந்தாலும் சரி, இப்படி இவர்கள் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர்கள் இப்போ ஓய்வு பெற்றிருக்கிற பி ஆர் கவாய் வரைக்கும் இந்த நீதித்துறையில் அவர்களுடைய பிடி அதிகரிப்பதற்கு ஒவ்வொரு தலைமை நீதிபதியும் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வந்து அதை ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. அதை தீர்ப்புகள் மூலமாக செய்திருக்கிறார்கள், நீதிபதி நியமனங்கள் மூலமாக செய்திருக்கிறார்கள், கொலிஜியத்துடைய செயல்பாடுகள் மூலமாக செய்திருக்கிறார்கள், நீதிபதிகளுடைய இடமாற்றம் மூலமாக அதிலும் அவர்களுடைய தலையீடு இருக்கிறத பார்த்தோம். அன்னைக்கு குரேஷி அமித்ஷா அவர்கள் வந்து குஜராத்தில் அமித்ஷா அவர்களே வந்து கைது செய்வதற்கு உத்தரவிட்ட அன்னைக்கு குஜராத் உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த குரேஷி அவர்கள் அடுத்து தலைமை நீதிபதியாக வர வேண்டும் என்ற நிலை கொலேஜியம் வந்து அவர் மத்திய பிரதேஷுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும் போது அதை வந்து அன்றைக்கு பாஜக அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை, உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அதுக்கப்புறம் வேற இன்னொரு கோர்ட்டுக்கு போடுறாங்க, அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு அன்ஃபிட் என்று அவர் சொல்கிறார். அதுக்கு பிறகு இவங்களே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி திரிபுரா ஒரு சின்ன கோர்ட்டுக்கு அதில் அவர் இருந்துட்டு போட்டோம் என்று ஒரு காம்ப்ரமைஸ் போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவர்களுக்கு மாறாக கொஞ்சமாவது அவர்களுடைய நிலையிலிருந்து விலகி தீர்ப்பளித்த எந்த ஒரு நீதிபதியையும் அவர்கள் முக்கியமான இடத்துல இருக்க அனுமதிக்கவில்லை. இங்கே ஏபிஷா வந்து என்ன மாதிரியா அது பண்ணார். முரளிதரை இங்கே சென்னை நீதிமன்றத்துக்கு போ மாற்றினாங்க. அவரை அவங்க ரிலீவ் பண்ணவே இல்லை. அவர் முரளிதர் இங்கே வந்து ஜாயின் பண்ணவே முடியல. எனவே இந்த நீதிபதிகளுடைய இடமாற்றல், அவருடைய சீனியாரிட்டியை ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த கோர்ட்டில் அவங்க கொலீஜியத்தில் இடம்பெறாமல் பார்த்து கொள்வது, இதுபோல் வந்து இன்றைக்கு இருக்கிற பாஜக நீதித்துறையில் தன்னுடைய செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வந்திருக்கிறது. இது நீதிபதிகள் நியமனம். அதில் இன்னைக்கு முழு நேரமாக ஆர்எஸ்எஸ் ஊழியர்களாக இருந்தவர்கள் நீதிபதிகளாக எங்கெங்கெல்லாம் ஒரு முடியும் மத மற்றவங்களை பைபாஸ் பண்ணி அவங்கள நீதிபதிகளாக நியமனம் செய்வது, அவர்களை வந்து சீனியராக அவர்களை ஆக்குவதற்கு இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் அதுதான் நடக்குது. இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நீதிபதிகளை அவர்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்கும் போது அந்த கொலிஜியம் நீதிபதியாக இங்கே அவங்க நிஷாபானு இருக்கிறாங்க என்பதற்காகவே அவர் கேரளாவுக்கு மாற்றம் செய்யப்படுகிறார். அது நான் போக மாட்டேன்னு சொன்னாலும் அவங்க இங்கே வந்து போகாத சமயத்திலேயே அவங்க வந்து இங்கே அவரை வந்து வே வேறு கொலிஜியத்தை ஃபார்ம் பண்ணுறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை பற்றி ஒன்றுமே பண்ண முடியல. பிரசிடெண்ட்டை வச்சு அவங்களை இமீடியட்டாக நீங்கள் இருபதாம் தேதிக்குள்ளே போய் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ இன்றைக்கி கேரளாவில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க அவங்க. இப்போ இந்த கொலிஜியம் தான் முடிவு பண்ண போகுது. நீங்கள் இப்போ இங்கேருந்து செலக்ட் பண்ண போடுறவங்க அது வந்து ப்ராக்டிஸிங் லாயர்ஸாக இருந்தாலும் சரி, பேனல் எல்லாம் வெளியில் வந்துட்டுருக்கு. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட கருத்தியல் சார்பு கொண்டவர்களாகவே அவர்கள் இருக்கிறார்கள். இது ரொம்ப அப்பட்டமாக இன்றைக்கு செய்யப்படுகிறது. எனவே நீதிபதிகள் நியமனம், நீதிபதிகள் இடமாற்றல், இவை எல்லாவற்றையும் இன்றைக்கு பாஜக கட்டுப்படுத்துகிறது. அதனால வந்து அவங்களுக்கு
மனோவா, ஹலோ சார், ரைட், ஓகேப்பா, முடிஞ்சதுன்னா தான் வரேன். நான் நான் போகிறேன் சார். நான் போகிறேன் திரும்ப அங்கே நல்லா.
முன்னே பவர் கட் ஆயிருந்ததில்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே. அப்பயே எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது, என்ன ஆக போதோன்னு.
இல்லை, ஃபுல்லாக வடபழனி ஃபுல்லாக.
ஆ, அவங்க போடுறாங்களா? அந்த ஒரு ம்.